இந்த ஸ்வீட் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கரியிலே போயிட்டு வாங்க மாட்டீங்க. ஒன் டைம் வந்து பார்த்துங்க, செஞ்சு பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டாவே வீட்டிலேயே நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா மைதா மாவு வந்து எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு கப்பு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தால் கால் கிலோங்க. ரெண்டு கப்பு மாவு எடுத்தோம்னா இது கால் கிலோ. ஸோ இரநூத்தம்பது கிராம்ஸ் வந்து நம்ம எடுத்திருக்கோம். டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்துட்டு லைட் வந்து பார்த்தீங்கன்னா அலைன்மெண்ட் வந்துச்சு, ஆஃப் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கப்பு, ரெண்டு கப்பு நான் வந்து எடுத்திருக்கேன். போதும்ல ரெண்டு கப்பு? மூணு கப்பு எடுத்துருக்குறேங்க மாவு. ஸோ ரெண்டு கப்பு வந்து பார்த்தீங்கன்னா கால் கிலோ, நான் வந்து மூணு கப்பு எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு கப்புக்கான மெஷர்மெண்ட்டுக்கு மைதா மாவு தான் எடுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு சால்ட்டு சால்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது போல் மெஷர்மெண்ட்டோடைய டீஸ்பூன் வச்சுக்கோங்க. நான் வந்து சால்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வந்துட்டு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு வந்து கொஞ்சம் ஸ்வீட் ஸ்வீட் செய்யும்போது எனி ஸ்வீட் செஞ்சாலையும் அதுக்கான டேஸ்ட் அதிகமாக நம்மளுக்கு கொடுக்குறது சால்ட்டு தான். சால்ட்டு வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா பவுடர் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்துக்கோங்க. பேக்கிங்னா நம்ம கேக்கெல்லாம் பேக் பண்ணுவோம் இல்லையா, ஸோ கேக் பேக் பண்ணுறது இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ப சோடா கூட இருக்குங்க, அதை எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு இந்த ஸ்பூனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்க போகிறேன். ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேர்டு, புளிக்காமல் தயிர் எடுத்துக்கோங்க. ரொம்ப புளிச்சிடக்கூடாது தயிர் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு வந்து தயிர் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கீ, நெய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு குழி கரண்டி அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் உருக்கி கூட சேர்த்துக்குங்க. நான் வந்து நெய் வந்து இது உருக்காமல் அப்படியே சேர்க்குறேன். மூணு குழி கரண்டிக்கு சேர்த்தாச்சு. நம்ம சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்துட்டோம். ஸோ ரொம்ப ஈஸியாக பேக்கரியிலே போயிட்டு நம்ம இந்த டேஸ்ட்லலாம் நம்மளுக்கு கிடைக்காதுங்க. ஸோ அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். மாவு ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாட்ரு ஃபஸ்ட்டு ஆட் பண்ண வேண்டாம். கொஞ்சம் அந்த மாவு, தயிர் எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கணும்.
நம்ம மாவு வந்து பிடிச்சி பார்த்தோம்னா இந்த மாதிரி கொழுக்கட்டைக்கெலாம் நம்மளுக்கு வரும் பார்த்தீங்களா? ஸோ இந்த அளவுக்கு வந்துருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். ஸோ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். பூரிக்கு மாவு வந்து நம்ம மாவு திரட்டும் இல்லையா, உரு அந்த மாவு டைட்டாக இருக்கும் பூரிக்கு செய்யறதுல வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து செய்யக்கூடாது, பூரி மாவுடைய பதத்துக்கு தான் நம்ம வந்து மாவை வந்து இதை நம்ம ரெடி பண்ணணும். ஸோ அந்த ஒரு மெத்தட் தான் மெயினாக இதுக்கு தேவை பாதுஷாக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாவு வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நான் பாதுஷா செய்யும்போது த்ரீ ஹவர்ஸ் வந்து நான் மாவு மேக்னட் அப்படியே விட் விட்டுருவேன். ஏன்னா கரெக்டாக அப்போ தான் வந்து செட் ஆகும். ஸோ நம்ம உடனே வந்து பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் கழிச்சுன்னா நம்ம வந்து பாதுஷா வந்து செய்ய முடியாதுங்க. அந்த சாஃப்ட்னஸும் வந்து கிடைக்காது. சுகர் சிரப் மட்டும்தான் மெயின் நம்மளுக்கு தேவை. இதுக்குள்ளே சென்டரில் வேணும்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட வச்சு நாங்கள் செய்வோம். ஸோ அது இன்னொரு நாளைக்கு வந்து செய்யலாம். இப்போ ஃப்ளைனாக நம்ம பேக்கரி விட டேஸ்ட் அல்டிமேட்டான வீட்டிலேயே பாதுஷா செய்வது தான் நம்ம பார்க்குறோம். தீபாவளிக்காக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இப்போது இன்னும் கொஞ்சம் மட்டும் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பால் மாதிரி திரட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்கவே கூடாது. நம்ம மாவை கொஞ்சம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம திரட்டிக்கலாம். இந்த பால்ஸ் மாதிரி இப்போ வந்து பாருங்கள், அதாவது லேயர் லேயராக வந்து வரணும். இந்த பார்த்தீங்கன்னா லேயர் மாதிரி நம்மளுக்கு வரணும் பாதுஷா வந்து. இந்த மாவு உடைய பக்குவம் வந்து பார்த்தீங்கன்னா லேயர் மாதிரி பரோட்டாக்கு வர மாதிரிலாம் கிடையாது. தயிர் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவுக்கு எடுத்துக்கினா தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். ஸோ இப்போது மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவு வந்து பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கணுங்க, லேயர் லேயராக. நான் சொன்னது இந்த லேயர். ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதை நம்ம அப்படியே மாவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா மாவும் நம்ம இது போல் எடுத்து நம்ம இதை இப்படி இருக்கணும். மாவு கரெக்டாக இருக்குன்னா ஸோ இந்த மாதிரி ஒரு லேயர் ஃபார்மில் வரணும். இந்த மாவை நம்ம இப்படி பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை ஒரு மூணு மணி நேரம் லன்ச் வந்து குக் பண்ணிவிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்வீட் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாவு நம்ம அழகாக ஈஸியாக நம்மளுக்கு வருங்க. நம்ம ஃபஸ்ட்டே மாவு நம்ம இது போல் பண்ணணும். லேயர் லேயராக வந்தால் தான் பாதுஷா அந்த லேயர் வருது இல்லைங்களா, அதுக்கு காரணம் இதுதான். ஸோ இந்த இந்த பக்கம் இருந்தால் தான் நம்மளுக்கு அது வரும். ஸோ இப்போ மாவு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அப்படியே அந்த பால்ஸ் மாதிரி இப்படி உருட்டி நம்ம வந்து ஒரு கிளாத்தோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப்போ வந்து பார்த்திங்கன்னா மூடி வச்சிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் போட்டு மூடி வச்சிடுறேங்க. இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து வந்து பார்க்கலாம் வாங்க. ரெண்டு கப்பு வந்து ரொம்ப முக்கியம். நான் ஃபஸ்ட்டு மூணு கப்பு மைதா இதை தான் எடுத்தேன். இதிலே வந்து சர்க்கரை மூணு கப்பு எடுத்துக்கிறேன். எடுத்தாச்சு. ஸோ இந்த கப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ரெண்டு கப்பு வந்து சேர்த்துக்க போகிறேன். சர்க்கரை க்ளீனாக இருக்குது, டஸ்ட் எல்லாம் இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் நம்ம வந்து சேர்க்க தேவையில்ல. க்ளீனாக இருக்குது. இதெல்லாம் டஸ்ட்டு இருக்கிற சர்க்கரையாக இருந்தால் அது வந்து டஸ்ட் எடுக்கணும். அதனால எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பட் இதுக்கு வாட்டர் வந்து ஆட் பண்ண வேண்டாம், கரெக்டாக இருக்குது. ஸோ இதை அப்படியே வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாதுஷாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது வந்து பாருங்கள். ஸோ இப்போ நம்ம இதை எடுத்து பால்ஸாக வந்து நான் ஒரு இதில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். பால்ஸ் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கலாம். போன வருஷம் வந்து நான் வந்து காயின்ஸ் பார்த்தீங்கன்னா காயின் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ பாதுஷா அதை செஞ்சேன். ஸோ இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நான் இந்த பாருங்கள் இப்படி இருக்கா. ஸோ இந்த மாதிரி லேயர் பார்த்துக்குங்க. லேயர் லேயராக கூட வச்சு இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. ஸோ இப்படி இருக்குல்ல, கரெக்டாக இருக்கணுங்க, ஈவனாக இருக்கணும். ஸோ அதுதான் மெயினாக தேவை. நம்ம ரெண்டு சைடும் வேணா கூட ஹோல்ஸ் போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து செஞ்சுருக்கேன். ஸோ ஒரு பீஸ் வந்து வச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம இது போலே வந்து செஞ்சுக்கலாம். நம்ம வேணும்னா இந்த டைமில் கூட நம்ம லேயர் லேயராக இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மாவு வந்து லேயர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். பெரிய சைஸ், ஏன்னா நம்ம பேக்கரியில் வாங்குற மாதிரி சைஸில் வந்து பாதுஷா செய்யறதுனால கொஞ்சம் மாவு கூடுதலாக எடுத்துக்கோங்க.
காயின் டைப்பில் வேணும்னா அது கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இப்படி சென்டரில் இப்படி வச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் இந்த ஸ்பிங்கரில் உங்களுக்கு எவ்வளோக்கு ஷேப்போ அந்த அளவுக்கு கொடுத்துக்குங்க. ஸோ நான் இது போல் தாங்க கொடுத்துருக்கேன். இப்போ வந்து எல்லா பாதுஷாவும் பால்ஸ் மாதிரி நம்மளுக்கு பண்ணி எடுத்துகிட்டு பார்க்கலாம் வாங்க. உருளியில் இப்போ நம்ம சர்க்கரை பாவு வச்சாச்சுங்க. இப்போ ஹீட் பண்ணிக்கலாம். இது கரையணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இது வேற அடுப்புக்கு மாற்ற போகிறேன். மாற்றிட்டு சர்க்கரை கரையட்டும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடுப்புக்கு வந்து மாற்றிட்டு நம்ம பதினாலு பீஸ் வந்துருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு பதிமூணு இருக்கா பாருங்க. மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு பதிமூணா பதிமூணு பீஸ் வந்துருக்குது. பதிமூணு பீஸ் எடுத்திருக்கேன் மூணு கப்பில். ஸோ இதை அப்படியே வந்து மாற்றிடுவோம். இந்த சைடில் வச்சாச்சு. ஸோ இப்போ வந்து இங்கே அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். ஆன் பண்ணிவிட்டு பாதுஷா பொரிக்கிறதுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகணுங்க. டக்குன்னு இல்லைன்னா ஒரு மாதிரி கலர் மாறிடும். நான் இந்த அடுப்புக்கு மாற்றிட்டேன். பாதுஷாக்கு வந்துட்டு ஒரு கம்பி பதம் தான் வரணும் அப்படின்லாம் கிடையாது. பாதுஷாக்கு சொல்ல போனால் நல்லா சர்க்கரை மெல்ட் ஆச்சுனாவே போதுங்க. மெல்ட் ஆகிட்டு நம்மளுக்கு அந்த கையில் டச் பண்ணும்போது கொஞ்சம் அப்படியே ஒரு இது மாதிரி வரும். நம்மளுக்கு டச் ஆனால் அந்த ஒரு மாதிரி ஒட்டுற மாதிரி வரும் பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த டைம்ல ஏதோ ஒரு கம்பி பதம் கூட சொல்லுவாங்க. அரை கம்பி பதம் வந்தால் கூட சரி பாதுஷா வந்து நம்ம சேர்த்துடலாம். நான் வந்து சுகர் சிரப்போடைய அந்த அடுப்பு வந்து ஸ்டீம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணிக்கிறேன். எதுக்காகன்னா அது ஃபுல்லாக வந்து இதுவாகக்கூடாது, அதுக்காக தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு லிட்டர் ஆயில் வந்து எடுத்திருக்கேன். ஸோ கேன்ல வந்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகட்டுங்க. இது நல்லா ஹீட் ஆகணும். இங்கே வந்து சர்க்கரை நல்லா மெல்ட் பண்ணிக்கலாங்க அதுக்குள்ள. ஏன்னா நான் சிம் பண்ணதுக்கு ரீசன் அதுதான். பாதுஷா வந்துட்டு நல்லா சுகர் டிப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உடனே டிப் பண்ணி எடுக்க வேண்டாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல ஒன் ஹவர் கூட நம்ம இருந்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா அப்செட் ஆகணும். பட் அப்செட் ஆன மாதிரி தான் இந்த டைம்ல நம்ம பேக்கரியில செய்யற மாதிரியே பெரிய சைஸ்ல செஞ்சிருக்கேன். இந்த நம்ம காயின் வந்து செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பீஸாவது கம்பல்சரி வந்திருக்கும். நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ்ல நான் வந்து எடுத்திருக்கேன். நம்ம அந்த ரோல் பண்றோம் இல்லையா, அந்த ரோல் பண்றதுலே இந்த லேயர் வந்து ஃபார்ம் ஆகுங்க. நம்ம இப்போ வச்சு ரோல் பண்றதுலே மாவு எடுத்து அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து இதுவாகும். ஸோ இப்போ நல்லா மெல்ட் ஆகுது.
அதே போல் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சலசலசலன்னு கொதிக்கக்கூடாது. ஸோ ஒரு ஒரு டெம்பரேச்சர் இருக்கும், நார்மலாக இருக்கணும் டெம்பரேச்சர். அதாவது ஆயில் ஹீட்டும் ஆயிருக்கணும், ஓவர் ஹீட்டும் ஆகக்கூடாது. ஸோ அந்த டைமில் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாதுஷா சேர்க்கணும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம லோ ஃப்ளேம் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா சேர்க்கணும். உடனே வந்து சேர்த்த உடனே எப்படி குலோப் ஜாமுன் செய்வோமோ சேம் அதே மாதிரி தான். ஸோ அதில் டிஃப்ரெண்ட் இருக்குது. நல்லா வந்து கரைஞ்சிருச்சுங்க. நான் இப்போ வந்து சீ பாருங்கள், ஹீட் ஆகிட்டு இருக்குது. இப்படி நம்ம வந்து பார்த்தாவே தெரியும். நம்ம இப்போ ஹேண்டில் வச்சு பார்த்தாவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தெரியும் ஆயில் வந்துட்டு அந்த அனல் வந்து நம்மளுக்கு தெரியும். ஸோ அதனால தான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம சேர்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குட்டியூண்டு கொஞ்சம் மாவு எடுத்திருக்கேன். இது வந்து போட்ட உடனே நம்மளுக்கு அது அது கீழே வந்து இருக்கக்கூடாது, மேலே வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இப்போ போட்ட உடனே நம்மளுக்கு மேலே வர ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். பாதுஷாக்கு சிம் பண்ணிட்டேன் நான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹை பண்ணிக்கலாம். ஸோ இது போல் நம்ம ஒரு ஸ்டிக் மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படியே திருப்பி திருப்பி நம்ம வந்து ஒரே பக்கமாக வந்து நம்ம குக் பண்ணக்கூடாது. ஹை ஃப்ளேம் தான் வச்சுருக்கேன் நான். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போது லோ ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா லேட் ஆகுங்க. ரொம்ப லோ லோ ஃப்ளேமில் தான் வந்து குக் பண்ணணும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பண்ண வேண்டாம், மீடியமான ஒரு ஃப்ளேமில் வச்சு தான் பாருங்கள் குக் ஆகணும். ஏன்னா இது வந்து மைதா மாவு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் பேக்கரியில் வந்து கொடுக்குற மாதிரி அதோட ஒரு சுத்த பெருசாக இருக்குது பாதுஷா. அதனாலே நல்லா குக் ஆகணுங்க. ஸோ உங்களுக்கு அப்படி டவுட்டாக இருந்துச்சுன்னா ஒரு ஸ்டிக்கை வச்சுட்டு சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து இங்கே பாருங்கள், இதில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா குக் ஆகிடுச்சுன்ட்டு. நான் இன்னும் கொஞ்ச நேரம் குக் ஆகணுங்க. குக் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம் மட்டும் பண்ணாதீங்க, சாப்பிட முடியாது. நம்மளுக்கு அந்த மேலே இந்த டாப் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா குக் ஆன மாதிரி இருக்கும். சென்ட்ரல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மைதாவாக இருக்கும், சாப்பிட முடியாது. ஸோ அதெல்லாம் மெயின் வந்து யார் ஒன்றாலும் ஈஸியாக செய்யலாங்க பாதுஷாவை. ஸோ அந்த மெஷர்மெண்ட்டோடைய அதுக்கப்புறம் நம்ம குக் பண்ணுறது தாங்க மெயின் தே இருக்குதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. கரெக்டாக ரெடி ஆகிடுச்சுங்க. நான் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு இருக்கேங்க. பாருங்கள், சூப்பராக வந்துருக்குது. நான் அந்த ஸ்டிக்கில் தான் வந்து திருப்பியிருக்கேன். ஏன்னா எடுக்கும்போது நம்ம ஸ்டன்னில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், நான் வந்து சென்டரில் வந்து ஹோல்ஸ் போட்டேங்க. ஹோல்ஸ் போட்டது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளுக்கு வந்து நம்ம ஆயிலில் போட்ட உடனே கொஞ்சம் மாவு அப்படியே பார்த்தீங்கன்னா அது ஈவனாக வந்து இது ஆயிடுச்சு. பஃபியாக வரும்ல, பஃபியாக வரும்போது அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆயிடும். ஸோ அதுதாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. எடுக்கும்போது கரெக்டாக இருக்குங்க, நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த பாத்திரத்துக்கு சேஞ்ச் பண்ணியாச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நல்லா வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து சுகர் சிரப்பு வந்து நான் அடுப்பு ஆன் பண்ணி வச்சுட்டோம் இல்லையா? ஸோ இப்போ அதை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே சேர்த்துக்கலாங்க. அந்த ஹீட்டோட வந்து நம்ம சேர்த்துக்கணும். திருப்பி திருப்பி நம்ம வந்து சேர்க்கணுங்க. அப்போதான் நம்மளுக்கு அது அந்த ஹீட்டோட சேர்த்து அப்சர்வ் பண்ணி நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ சென்டர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கணுங்க. நம்ம இப்படி திருப்பி விட்டாதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேக்கும் ஃப்ரண்ட்டுமா நம்ம எடுத்து இப்படி சேர்க்கணும். ஸோ அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு அஞ்சு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம திருப்பிக்கலாம். டேஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அப்படியே திருப்பி திருப்பி நம்ம ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் திருப்பிட்டு நல்லா ஒரு கேப் போட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். இல்லை ஆஃப் அன் ஹவர் கழிச்சு கூட வந்து ஓப்பன் பண்ணலாம். நல்லா இந்த சூப்பராக ரெடி ஆகிருக்கும். சுட சுட வந்து சாப்பிட முடியாது இல்லையா? ஸோ ஆற வச்சு தாங்க சாப்பிட முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம எடுத்து இப்படி கொஞ்சம் சுகர் சிரப்பு அதிகமாக இருந்தால் இப்படி எடுத்து நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. இப்படி சேர்த்துட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு சென்டர்லேயும் நல்லா அப்சர்ட் ஆகிட்டு வந்துட்டு இருக்குது.
நல்லா அப்செட் ஆகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா இப்போ கேப் போட்டு மூடிடலாங்க. கேப் போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். பன்னெண்டு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்தாவும் நாலு வந்து முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு பார்க்கலாம் வாங்க. வந்து பார்த்தீங்கன்னா சுகர் சிரப்லேருந்து எடுத்து இந்த மாதிரி ட்ரேக்கு வந்து மாற்றிட்டேன். இப்போது நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற பிஸ்தாவும் டெக்கரேட்காக நான் வந்து பண்ணுறேன். பிஸ்தா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அது வந்து அழகாக க்யூட்டாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஒரு பேக்கரியில் நம்ம வந்து எப்படி சாப்பிடுவோம், எதுக்காக போயிட்டு பேக்கரியில் விரும்பி சாப்பிட்றதுக்கு போவோம். ஸோ அந்த மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா அது கூட வந்து முந்திரியும் வந்து ஆட் பண்ணுறேன். சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கலாம். பாதாம் கூட வேணால் சேர்த்துக்குங்க. நாம் இதே வந்து ஓவர் தான், ஏன்னா வந்து பிஸ்தா மட்டும் போதும். ஸோ இப்போ நான் முந்திரியும் சேர்த்து வச்சு டெக்கரேட் பண்ணியாச்சு. ஸோ தீபாவளி ஸ்வீட் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.